சேலம் ஜங்ஷன் ஜாகிர் அம்மாபாளையம் ஸ்ரீ காவடி பழனியாண்டவர் ஆசிரமம். பெங்களூர்லேருந்து பெங்களூர் ரோட்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் ரோட் கட் பண்ணி வந்தீங்கன்னா ஆயிரம் அடி தூரம் வந்தீங்கன்னா போதும், கோயிலோட ஆர்ச் இருக்கு. உள்ள வந்தா முருகப்பெருமான், சிவபெருமான், திருப்பதி வெங்கடாஜலபதி, நவக்கிரகங்கள், பதினெட்டு சித்தர்கள், தட்சணகாளி, நூத்தி எட்டு லட்சுமி தற்போது திருப்பணி நடந்து கொண்டிருக்கிற நூத்தி ஐம்பது அடி உயரமுள்ள விஸ்வரூப செல்வலட்சுமிக்கா இருக்கலாம். பார்த்தீங்கன்னா உள்ள முருகப்பெருமானுக்கு வேர்வை வந்துகிட்டே இருக்குது, கண் கூட பார்க்கலாம். உள்ள தங்க கவசம், அதே மாதிரி சண்முகநாதருக்கு தங்க கவசத்துல சம்ஹாரம் முடிஞ்சு வெள்ளி மயில காட்சி அளிக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் இங்கு வந்திருந்த அனைவருக்கும் வேண்டிய வரத்தை அருள சொல்ல வேண்டுகிறோம். முருகன் ஒருத்தர் தான் இதே சிவபெருமான் எதிரியை அழிக்கிறார், மகிஷார் சூட மத்தின மகிஷன் அழிக்கிறார். ஆனா முருகன் ஒண்ணுதான் எதிரியை ஆட்கொள்றார். எதிரி ஆட்கொள்ள மயிலும் சேவலுமாக முருகப்பெருமான் சூரபத்மன் ரெண்டாவது குழந்தை ஏத்துக்கிறார்.